ஒரு பிச்சைக்காரன் தான் நாயை பிடிச்சிக்கிட்டு ரோட்டில் போயிட்டு இருந்தான். போயிட்டுருக்கும்போது ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வைரம் கிடந்துச்சு. அந்த வைரத்தை பார்த்த அந்த பிச்சைக்காரன் அதோட மதிப்பு தெரியாமல் அந்த வைரத்தை ஒரு கயிற்றுல கட்டி தன்னோட நாய் கழுத்தில் போட்டுக்கிட்டு அந்த நாயை பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தான். இதை பார்த்தா வைர வியாபாரி ஒருத்தர் அந்த பிச்சைக்காரன்ட்ட போய், தம்பி தம்பி உன் நாய் கழுத்தில் கிடக்கிற அந்த பொருளை என்கிட்ட கொடுத்துரு, நான் உனக்கு பணம் தரேன்னாரு. உடனே பிச்சைக்காரன் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டான். உடனே அதுக்கு அந்த வைர வியாபாரி சொன்னார், நீ கேளு நான் கொடுக்குறேன் அப்படின்னாரு. உடனே இந்த பிச்சைக்காரன் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருங்க நான் கொடுத்துட்றேன்னா. உடனே வைர வியாபாரி யோசிச்சார், இவனுக்கு இந்த வைரத்தோட மதிப்பு தெரியல, அதனால் இன்னும் குறைச்சி கேட்பேன்னு சொல்லிட்டு ஐநூறுரூபாய்க்கு கொடுக்க முடியுமா, நான் ஐநூறுரூவா தான் கொடுப்பேன் அப்படின்னாரு. உடனே அந்த பிச்சைக்காரன் சொன்னான், ஆயிரரூபா கொடுத்தா கொடுங்க, இல்லாட்டா அது கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பதிலுக்கு காத்திருக்காம நாயை பிடிச்சி நடக்க ஆரம்பித்தான். இதை பார்த்தா இன்னொரு வைர வியாபாரி அந்த பிச்சைக்காரன்ட்ட வந்து, தம்பி தம்பி உன் நாய் கழுத்தில் கிடக்கிற அந்த பொருளை கொடு, நான் உனக்கு பணம் தரேன்னாரு. எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு அவன் கேட்டான். நீ எவ்வளோ வேணாலும் கேளு, நான் கொடுக்குறேன் அப்படின்னாரு இந்த வைர வியாபாரி. உடனே பிச்சைக்காரன் ஆயிரரூபா பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு வை இதை கொடுத்துட்றேன் அப்படின்னா. உடனே அந்த வைர வியாபாரி ஆயிரத்தி ஐநூறுரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த வைரத்தை வாங்கிட்டு போயிட்டார். இதை பார்த்து பதறி போன மொதல் வைர வியாபாரி அந்த பிச்சைக்காரன்ட்ட வந்து, பாத்தியா இந்த வைரத்தோட மதிப்பு ஒன்றரை கோடி ரூபா, ஆனால் நீ வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஏமாந்து கொடுத்துட்டு பாரு, நீ பெரிய ஏமாளி அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சிரிச்சுட்டே சொன்னான், நான் ஒன்றும் ஏமாளி இல்லை, ஏன்னா எனக்கு அந்த வைரத்தை பற்றியும் தெரியாது, அந்த வைரத்தோட மதிப்பை பற்றியும் தெரியாது, எனக்கு தேவை ஆயிரம் ரூபா, ஆனால் அவர் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு, நான் வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறேன். ஏமாளி யார் தெரியுமா? நீங்கள் தான். காரணம் என்னன்னா, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போகிற அந்த வைரத்தை வெறும் ஐநூறு ரூபாய்க்காக நீங்கள் இழந்தீங்க பார்த்தீங்களா, நீங்கள் தான் பெரிய முட்டாள், நான் வாரேன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆமாங்க, நம்மள நிறைய பேர் அல்ப சந்தோஷத்துக்காக நிறைய பெரிய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் இழந்துடுறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு பெரிய விஷயங்களுக்காக பெருசாக யோசிச்சோம்னா நிச்சயமாக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். இதை தான் பாரதி சொல்லியிருக்கான், பெரிதினும் பெரிதுகள்னு. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.